சருமத்தில் நிறைய பிரச்சனைகள் இருக்கு. நிறைய பிரச்சனைகளை பற்றியும் ஒவ்வொன்றா பற்றியும் நம்ம நம்ம ஒவ்வொரு பதிவுலையும் பார்த்துட்டு வரோம். இந்த பதிவில் நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை, இது சரியாகுமா இல்லையான்ற ஒரு அதுதான் வாட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய மருக்கள். சருமத்தில் ஏற்படக்கூடிய மருக்களை எப்படி நம்ம சரி செய்யலாம், இதற்கு இயற்கையான வழிமுறைகள் என்னென்ன இருக்கு, இந்த வாட்ஸ் வந்தா நம்ம கவனிக்கணுமா இல்லை இதை அப்படியே தனியாக விட்டுறலாமா, அதுவே சரியாகட்டும் அப்படின்னு. பொதுவாக இந்த ஹெச்பிவி அப்படின்னு சொல்லக்கூடிய viral infection, human papilloma virus, இந்த வைரஸ் வந்து ரொம்ப நமக்கு பிரச்சனை தரும், ஹார்ம்ஃபுல் அப்படின்னா சொல்ல முடியாது. ஆனால் இது வந்துருச்சுன்னா ஒரு வேளை இந்த கேன்சர் மாதிரியான செல் டெவலப்மெண்ட் நம்ம ஸ்கின்ல நடக்குமா அப்படின்னா நீங்கள் பயந்துக்க வேண்டாம். ஸோ வாட்ஸை பொறுத்த வரைக்கும் ரெண்டு வகையாக நம்ம டிவைட் பண்ணலாம். இந்த வாட்ஸ் வந்தால் நேச்சுரலாக இது எப்படிங்க அவாய்ட் பண்ணலாம்? ஸோ முகத்தில் இருந்துக்கிட்டே இருக்கணும், எதேதோ நம்ம பண்ணுறோம். ஸோ நீங்கள் லேசர் சர்ஜரி வரைக்கும் போகலாம், ஆனால் திரும்பவும் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போது இந்த வாட்ஸ் நம்ம முகத்திலிருந்து கீழே உதிர்றதுக்கும் அடுத்ததாக திரும்பவும் வராமல் இருப்பதற்கும் என்ன பண்ணலாம்? வணக்கம், நான் Dr Nithya, siddha பிசிஷியன். சருமத்தில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது. நிறைய பிரச்சனைகளை பற்றியும் ஒவ்வொன்றா பற்றியும் நம்ம நம்ம ஒவ்வொரு பதிவுலையும் பார்த்துட்டு வரோம். இந்த பதிவில் நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை, இது சரியாகுமா இல்லையான்ற ஒரு கேள்வி, அதுதான் வாட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய மருக்கள். சருமத்தில் ஏற்படக்கூடிய மருக்களை எப்படி நம்ம சரி செய்யலாம், இதற்கு இயற்கையான வழிமுறைகள் என்னென்ன இருக்கு, இந்த வாட்ஸ் வந்தா நம்ம கவனிக்கணுமா இல்லை இதை அப்படியே தனியாக விட்டுறலாமா, அதுவே சரியாகட்டும் அப்படின்னு விட்டுறலாமா, இந்த மாதிரி நிறைய கேள்விகள் இருக்கு. வாங்க பதிவுக்குள்ள போகலாம். நம்ம clinic Deekshalayam Siddha health care, Adambakkam, Chennai. பொதுவாக வாட்ஸ்னா என்ன? நம்ம ஸ்கின்ல வரக்கூடிய ஒரு இன்ஃபெக்ஷன், வைரஸ் இன்ஃபெக்ஷன் அப்படின்னு சொல்கிறோம். ஜென்ரலாக இது யாருக்கு வேணாலும் வரலாங்க, குழந்தைகளுக்கும் வரலாம், வயதானவர்களுக்கும் வரலாம். ஸோ பொதுவாக இந்த ஹெச்பிவி அப்படின்னு சொல்லக்கூடிய viral infection, human papilloma virus, இந்த வைரஸ் வந்து ரொம்ப நமக்கு பிரச்சனை தரும், ஹார்ம்ஃபுல் அப்படின்னா சொல்ல முடியாது. ஆனால் இது வந்துருச்சுன்னா ஒரு வேளை இந்த கேன்சர் மாதிரியான செல் டெவலப்மெண்ட் நம்ம ஸ்கின்ல நடக்குமா அப்படின்னா நீங்கள் பயந்துக்க வேண்டாம். ஸோ வாட்ஸை பொறுத்த வரைக்கும் ரெண்டு வகையாக நம்ம டிவைட் பண்ணலாம். ஒன்று, நம்ம பார்த்தோம்னா உங்களுக்கு பல வருஷமாக இந்த மரு இருந்துக்கிட்டே இருக்குங்க, மறையவே இல்லை, அது பாட்டு அது இருக்குது, எந்த பெயினும் இல்லை அப்படின்னு நீங்கள் சொல்லிட்டு விட்டுடலாம். இன்னொரு டைப் தான் என்ன ஆகுதுன்னா, அது வந்ததுன்னா அது சும்மா இருக்காது. ஒரு இடத்துல வந்ததா திரும்ப இன்னொரு இடத்துல வர ஆரம்பிக்கும், திரும்ப இன்னொரு இடத்துல வர ஆரம்பிக்கும். சம்டைம்ஸ் நமக்கு பெயினாகவும் இருக்கும். இதில் ஒரு சிலருக்கு வந்து பார்த்தோம்னா இந்த பிளான்டார் வாட்ஸ் அப்படின்னு சொல்லுவோம், உள்ளங்கை உள்ளங்காலில் வருங்க. இதுதான் ரொம்ப வலி தரக்கூடியது. சிலருக்குலாம் இந்த ஃபிங்கர்ஸில் வந்து இருக்கும். ஸோ எழுத முடியலன்னு சொல்லுவாங்க, பைக் வந்து என்னால் ஓட்ட முடியல, ஸோ திங்ஸ் வந்து ஹோல்ட் பண்ண முடியல, அந்தந்த இடத்துல எனக்கு கையில் பிளான்டாரில் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி கால் பாதத்துலையும் இதில் ஒரு கன்ஃபியூஷன் வரும், இது மருவா இல்லை கால் ஆணியா அப்படின்ற ஒரு டவுட் நடக்கும்போது ரொம்ப வலியாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி இருக்கும். ஒரு சிலருக்கு இந்த ஜெனிட்டல் வாட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ப்ரைவேட் பார்ட்ஸில் மட்டும் வரக்கூடியது. இன்னொன்று ஜென்ரலாக உடலில் எந்த இடத்துல வேணாலும் வருங்க. ஒரு சிலருக்கு வந்து பார்த்தோம்னா ஹார்மோன் சேஞ்சஸ், ஸோ இந்த வைரஸ் இன்ஃபெக்ஷன் ஒரு சிலருக்கு இருக்கு இல்லைங்களா, அதே மாதிரி இந்த ஹார்மோன் சேஞ்சஸ்னால வரக்கூடியது. முக்கியமாக பெண்களுக்கு பார்த்தோம்னா இந்த மெனோபாஸ் டைமில் ஒரு ஃபார்ட்டி இயர்ஸ் கடந்து பார்த்தோம்னா அந்த கட கட கடன்னு உடல் ஃபுல்லாக எனக்கு வாட்ஸ் நிறைய மருக்கள் வந்துருச்சுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. தைராய்டு பிரச்சனை இருக்கிறவங்களுக்கும் இது ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இதை தாண்டி உங்கள் ஸ்கின்ல டெட் செல்ஸ் நிறைய இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், வாட்ஸ் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அந்த டெட் செல்ஸ் என்ன ஆகுனா ஒன்னோட ஒன்று சேர்ந்து மருக்களாக நமக்கு உருவாகுது அப்படின்னு சொல்லலாம். இல்லை நம்ம பாடியில் இன்டர்னல் ஆர்கன்ஸில் ரத்தத்தில் உங்களுக்கு கழிவுகள் நிறைய இருந்தாலும் வாட்ஸ் நிறைய ஏற்பட வாய்ப்பு இருக்குது. சரிங்க, இது ஒருத்தர்கிட்ட இருந்து இன்னொருத்தருக்கு ஸ்ப்ரெட் ஆகுமா? கண்டிப்பாக சான்சஸ் நிறையவே இருக்குது. ஸோ ஷேவிங் கிட் மூலியமாக ஒருத்தர் யூஸ் பண்ண கிட் இன்னொருத்தர் யூஸ் பண்ணுறது, வாட்ஸ் இருக்கிறவங்களுடைய டவல் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க, இல்லை ட்ரெஸ்ஸஸ் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க, இல்லை கான்டாக்ட் மூலியமாகவும் கண்டிப்பாக பரவுறதுக்கு சான்சஸ் இருக்குது. சரி, இந்த வாட்ஸ் வந்தால் நேச்சுரலாக இது எப்படிங்க அவாய்ட் பண்ணலாம்? ஸோ முகத்தில் இருந்துக்கிட்டே இருக்கணும், எதேதோ நம்ம பண்ணுறோம். ஸோ நீங்கள் லேசர் சர்ஜரி வரைக்கும் போகலாம், ஆனால் திரும்பவும் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போது இந்த வாட்ஸ் நம்ம முகத்திலிருந்து கீழே உதிர்றதுக்கும் அடுத்ததாக திரும்பவும் வராமல் இருப்பதற்கும் என்ன பண்ணலாம்? சிம்பிளான வழிமுறை. ஹார்மோன் இம்பேலன்ஸ் இருக்கா, அதை வந்து கரெக்ட் பண்ணுங்க. அதுக்கு அடுத்ததாக ரொம்ப ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன், தூக்கம் இல்லாமல் இருந்தீங்கன்னா கரெக்டாக தூங்கிக்கணும். ஒரு சில பெண்களுக்கு நீங்கள் பார்த்துருப்பீங்க, இந்த ப்ரெக்னென்சி டைமில் நிறைய வாட்ஸ் வந்துட்டு இருக்கும். ஸோ அதையும் நம்ம கரெக்ட் பண்ணணும். எதனாலன்னு பார்த்தோம்னா ஒரு சிலருக்கு அந்த ஹார்மோன் சேஞ்சஸ்னால வரும். அதுக்கப்புறம் ஆஃப்டர் டெலிவரிக்கு அப்புறம் தானாகவே அது ஷெட் ஆகிடும், உதிர ஆரம்பிச்சிடும். ஸோ அந்த மாதிரி இருந்தால் பிரச்சனை கிடையாது. ஆனால் இது நிறைய நமக்கு வந்துக்கிட்டே இருந்துச்சுன்னா நேச்சுரலாக நம்ம என்ன பண்ண போகிறோம்னா டீடாக்ஸ் எடுக்கணும். ஸோ பாடி ஃபுல்லாக நம்ம டீடாக்ஸ் எடுக்கணும். கரெக்டாக ஒரு அறுபது நாட்கள் இந்த பாடியில் இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸ் வெளியேறதுக்கான சின்ன சின்ன மூலிகைகளை நம்ம சேர்த்து சாப்பிடணும். ஸோ டெய்லி காலையில் ரெகுலராக என்ன பண்ணணும்னா அந்த டீடாக்ஸ் பண்ணுறதுக்கு சில மூலிகைகளை நீங்கள் பவுடராக ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அதை வந்து நம்ம ரெகுலராக நம்ம சாப்பிட்டுக்கிட்டே வரும்போது பாடியில் இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸ் நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வெளியேறுது. சரிங்க, அப்படி என்னென்ன மூலிகை அப்படின்னு பார்த்தோம்னா ரொம்ப சிம்பிள், அருகம்புல். ஸோ அருகம்புல் பவுடர் நமக்கு தேவைப்படுது. அருகம்புல் பவுடர் ஒரு ஹண்ட்ரட் கிராம்ஸ் நீங்கள் எடுத்து வச்சுக்கணும். அதற்கு அடுத்ததாக முக்கியமாக பார்த்தோம்னா கருஞ்சீரகம் டுவெண்ட்டி கிராம்ஸ், சீரகம் டுவெண்ட்டி கிராம்ஸ், சதக்குப்பை டுவெண்ட்டி கிராம்ஸ், சிற்றரத்தை டுவெண்ட்டி கிராம்ஸ், ஏலக்காய் டுவெண்ட்டி கிராம்ஸ். ஸோ இந்த மாதிரி ரேஷியோவில் இந்த மூலிகைகள் எல்லாமே ஒன்று சேர்த்து எடுத்து வச்சுட்டு டெய்லி காலையில் ஒரு ஸ்பூன் எடுத்து மூன்று கிளாஸ் தண்ணி விட்டு நல்லா பாயில் பண்ணி ஃபில்டர் பண்ணிடணும். ஸோ ஃபில்டர் பண்ணிவிட்டு டெய்லி இது வந்து ஹண்ட்ரட் எம்எல் அளவுக்கு நீங்கள் குடிச்சிக்கிட்டே வந்தீங்கன்னா உடலில் இருக்கக்கூடிய கழிவுகள் வெளியேற ஆரம்பிக்கும், சருமத்திற்கும் ஒரு பொலிவு வந்து வர ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ டெய்லியோ இல்லை வாரத்துக்கு ரெண்டு மூணு நாளோ எலுமிச்சை சாரோ இல்லை பைனாப்பிளோ நீங்கள் ஜூஸ் மாதிரி குடிச்சிட்டு வந்தால் ஸ்கின்ல இருக்கக்கூடிய டெட் செல்ஸ் எல்லாமே நமக்கு மறைய ஆரம்பிக்கும். ஸோ ரெகுலராக இதை நம்ம பார்த்துக்கலாம். சரி, இதுக்கப்புறம் என்ன பண்ணலான்னா ரொம்ப சிம்பிளாக நமக்கு குப்பை மேனி. ஸோ குப்பை மேனின்னு சொல்கிறது சருமத்தில் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அது வந்து தீர்க்கக்கூடியது. ஸோ குப்பை மேனி இலை, இதில் வந்து அந்த குப்பை மேனி இலை வந்து அரைச்சி ஒரு நெல்லிக்காய் அளவுக்கு எடுத்து வச்சுட்டோம்னா இதில் ஒரு இரண்டு பல் பூண்டு சேர்த்து அரைச்சி எடுத்துக்கணுங்க. இதை டெய்லி நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணிக்கிட்டே வரணும். ரெகுலராக அப்ளை பண்ணிக்கிட்டே வரும்போது கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு நாளடைவில் மருக்கள் உதிர ஆரம்பிக்கும். சரி, இதற்கு அடுத்தது வேற என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா கஸ்தூரி மஞ்சள் ரொம்ப ரொம்ப சிறந்தது. அதையும் ஃபேஸில் நம்ம போட்டுக்கிட்டே வரணும். ஸோ சித்தா மருத்துவத்தில் நிறைய தைல வகைகள், முக்கியமாக இதில் சிரட்டை தைலம் இருக்குங்க. இந்த சிரட்டை தைலமோ இல்லை கந்தக சுடர் தைலமோ நீங்கள் அப்ளை பண்ணிட்டு வரலாம். ஸோ இது ரொம்ப கவனமாக நீங்கள் மருத்துவர் ஆலோசனைப்படியும் நீங்கள் யூஸ் பண்ணுங்கள், நல்ல ரிசல்ட் இருக்கும். எங்கெல்லாம் நமக்கு வாட்ஸ் இருக்கோ அந்த இடத்துல மட்டும் டாட்டடாக இந்த தைலத்தை ரொம்ப கேர்ஃபுல்லாக நீங்கள் அப்ளை பண்ணிக்கிட்டே வரணும். இதை வந்து அப்ளை பண்ணிக்கிட்டே வரும்போது கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மருக்கள் உதிர ஆரம்பிக்கும். வைரஸ் இன்ஃபெக்ஷன் இருந்தால் கண்டிப்பாக லிவர் ஃபங்க்ஷன் எப்படி இருக்குன்னு செக் பண்ணிக்கோங்க. ஜாயிண்டிஸ் வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது, இல்லை ஃபேட்டி லிவர் இருக்கவும் சான்சஸ் இருக்குது. அதுவும் நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டிங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக லிவர் டானிக்கும் இதனோட சேர்த்து எடுக்கும்பொழுது நமக்கு மருக்கள் மறைய ஆரம்பிக்கும். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். சித்த மருத்துவ ஆலோசனை தேவைப்பட்டால் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.